அன்பு உள்ளங்களே, ஞாயிறு தோறும் போற்றி திருநாமங்கள் அடியேன் எழுதியுள்ள போற்றி திருநாமங்களை பற்றிய விளக்கங்களை கேட்டுக்கொண்டு வருகிறீர்கள். விநாயகப் பெருமானுடைய போற்றி திருமானம் திருநாமங்கள் அவைகளை பற்றிய விளக்கங்கள் கேட்டீர்கள். அடுத்தது முருகப்பெருமானுடைய போற்றி திருநாமங்கள் சென்ற வாரத்தோடு நிறைவு பெற்றது. இன்றைய தினம் சிவபெருமானுடைய போற்றி திருநாமங்களை சொல்லலாம் என்று எண்ணுகிறேன். சித்த சிவலிங்கா போற்றி போற்றி, சித்தத்துள் உறைவாய் போற்றி போற்றி. சித்தம் என்பது நமது தலையிலே இருக்கிறது, மூளையிலே ஒரு பகுதியாக இருக்கிறது. இது பல பெயர்களிலே ஆன்மீக துறையிலே பல பெயர்களிலே இது விவாதிக்கப்பட்டு பேசப்பட்டு பரவலாக இருந்து வருகிறது. மனம், எண்ணம் என்ற பொருளிலும் இது பயன்படுத்தப்படுகிறது. தங்கள் சித்தம் என்னவோ, தங்கள் சித்தம் அடியேன் பாக்கியம், சித்தம் போக்கு சிவன் போக்கு என்றெல்லாம் இந்த சித்தம் என்ற இந்த வார்த்தை பல பல்வேறு பொருள்களிலே வழங்கப்பட்டு கொண்டு வருகிறது. சித்தம் என்றே தனியாக தலையிலே ஒரு உறுப்பு முளைக்கிறது என்பார் பிரமேந்திரர். சித்தம் என்று ஒரு கொண்டைக்கடலை அளவு உள்ளே மூளையிலே இது முளைக்கும். அப்படி யாருக்கு முளைத்திருக்கிறதோ அவர்கள்தான் சித்தர்கள் என்று சொல்லுவார். சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். அப்படி அந்த சித்தம் என்பது பல்வேறு விதங்களிலே பல்வேறு பொருள்களிலே வழக்கிலே இருந்து வருகிறது. நான் இங்கே எழுதியிருப்பது சித்த சிவலிங்கா போற்றி போற்றி. சிவலிங்கம் ஏதேதோ பொருள் சொல்லுகிறார்கள், லிங்க புராணம் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு ஒரு சில வியாக்கியானங்கள் அது படிப்பதற்கு ஒரு மாதிரியாக இருப்பதை போலெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். லிங்க புராணம் என்று அது பாலியலோடு தொடர்புபடுத்தி எழுதியிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். லிங்க புராணமே அதுதான் என்று சொல்லுகிறார்கள். அது ஏதோ படிப்ப நமக்கு ஏதோ பச்சையாக கொச்சையாக இருப்பது போல தெரிகிறது. நம்மை பொறுத்தவரை சிவபெருமான் உரைகின்ற சிவலிங்கம் இது. வெளியிலே நாம் பார்க்கின்ற சிவலிங்கம், கருவறையிலே சிவலிங்கம் இருக்கிறது. இது ஆணினுடைய பகுதி சிவலிங்கம் என்றும் பெண்ணினுடைய பகுதி யோனி என்றும், இந்த இரண்டும் சேர்ந்ததுதான் சிவலிங்க வழிபாடு என்றும் சொல்லுகிறது. சரி, அப்படி இரண்டும் சேர்ந்ததே வழிபடுவானேன்? அது விஞ்ஞான ரீதியாக இயற்கையாக இருந்து கொண்டு தானே இருக்கிறது உலகத்திலே. ஆனால் இது பல்வேறு லிங்க புராணத்து மாத்திரம் இல்லாமல் லிங்கத்திற்கு பல்வேறு விதமான விளக்கங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றன இன்றைய வரை. ஆனால் அதை பற்றின எந்த ஆராய்ச்சியும் இல்லாமல் நாம் சிவன் கோயிலுக்கு போகிறோம், சிவனை வணங்குகிறோம். சிவலிங்கத்தை பார்த்தவுடன் சிவபெருமானேன் தான் வணங்குறோமே தவிர அது உள்ள ஆயிரத்தி எட்டு காரண விளக்கங்களை சொல்லிலாம் வணங்குறது இல்லை. பிரம்மேந்திரர் சொல்லுவார், காரணம் காரியம் இந்த இரண்டும் சேர்ந்ததுதான் சிவலிங்கம். ஒரு விஷயம் எடுத்துக்கொண்டால் அந்த விஷயம் வந்து காரியம், அந்த காரியத்திற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் அதுதான் சிவலிங்கம். காரணம்தான் சிவலிங்கம், காரியம்தான் அந்த ஆவுடையார், வியாபகம் என்று சொல்லுவார்கள். இது சிவசக்தி விளக்கு நிறைய இருக்கிறது. நீங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, அது நீங்கள் பாட்டுக்கு நிறைய சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இயக்கம் ச இயக்கம்தான் சக்தி. சிவம் வந்து மேட்டர் அண்ட் எனர்ஜி இன்னும் சொல்லப்போனால் அப்படி சொல்லுவாங்க, மேட்டர் அண்ட் எனர்ஜி, சிவசக்தி. ஒரு பொருள் பொருளாகவே இருந்தால் அதால் எந்த பயனும் இல்லை. ஆனால் அது இயங்கினால், அதிலிருந்து சக்தி பெறப்பட்டால் வெளிப்பட்டால் அப்பொழுதுதான் அது பிரயோஜனப்படுகிறது. அதனால் பொருளும் இயக்கமும் அதில் உள்ள சக்தியும் மேட்டர் அண்டு எனர்ஜி என்று, இதுதான் சிவசக்தி என்று. இப்போ நிறைய விளக்கங்கள் இருக்கின்றன, ஒன்றல்ல இரண்டல்ல. சரி, அதை கருவறையில் வைத்து வழிபடுவானேன், இதெல்லாம் சரி.
ஃபோக்கஸ் லைட் இருக்கிறது, இது அதை பற்றி விளக்கங்கள்லாம் நம்ம சொல்லி இது வந்து மின்சாரம் அதனுடைய ஒளி அதனுடைய விளைவு என்றெல்லாம் சொன்னவுடன் அதை தூக்கி போய் நம்ம ஒரு அதுக்கு ஒரு கோயில் கட்டி கருவறையில் வச்சு கும்பிட்றது இல்லையே, இல்லையா? கும்பிட்டுட்டு ஆதியம் அந்தம் இல்லா ஒளி எப்படி வருது பார் அப்படிலாம் சொல்வது இல்லையே. அது கருவறையில் வைத்து வழிபடுவானேன் சிவலிங்கத்தை விளக்கத்தோடு இருந்து கொண்டு அது ஒரு விஞ்ஞான விளக்கமாகவே எடுத்துக்கொண்டு சென்றிருக்கலாமே. ஆனால் சிவலிங்கத்துக்கு இதுதான் அதுதான் என்றெல்லாம் நீங்கள் எந்த ஒரு விளக்கமும் சொல்ல முடியாது. இன்றைக்கு வந்து ஒரு குழந்தை கருத்தரிப்பதை கூட அந்த நுண்ணிய கேமரா வச்சு படம் எடுத்துட்டான். எடுத்து அது என்னதான் நடக்கிறது கலவி இன்பத்தில்னா அந்த ஒரு அந்த ஆண் கரு வந்து அப்படியே போகுது, வால் மாதிரி விட்டுன்னு போகுது. அதனுடைய மொனை கரெக்டாக சிவலிங்கம் மாதிரி இருக்குது. அது சரியாக அந்த பெண் கரு கரு முட்டையை தேடி அதில் போய் சரியாக அது பொருந்தியவுடன் உடனே ஒரு கரு உற்பத்தி ஆகிறது. அது நிறைய கேமராலாம் வச்சு அதை எடுத்து அதனுடைய ப்ராசஸிங்லாம் போடுறேன். அப்போ அதுதான் சிவலிங்கம் என்று சொல்ல முடியும், சொல்லிவிடலாமா? ஆனால் அது அதுலேயே நிற்கவும் முடியும். அதை கருவறையில் திரும்ப நான் கேட்கறதுக்கு அதை கருவறையில் கோயில் கட்டி கும்பிடுவானேன், அது விஞ்ஞான விளக்கத்தோடு நிறுத்தி இருக்கலாமே. எனக்கு இதுதான் பெரிய ஒரு விளக்கமாக, சித்தத்திலே சிவலிங்கம் இருக்கிறது, நம்முடைய சித்தத்திலே அதிலே ஒரு சிவலிங்கம் இருக்கிறது. அந்த சிவலிங்கத்தை நான் தரிசனம் செய்தேன், எனக்கு அது போதும். அதை எனக்கு காண்பித்தவர் தான் முருகப்பெருமான். அது முருகப்பெருமான் போற்றிலே நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா? சித்தத்துள் சிவலிங்கம் காட்டியவா போற்றி போற்றி. இங்கே இருக்கிற மயூரப்பிரியா மயூரநாதர் முருகர் தான் அந்த ஒரு ஒரு திருவுருவத்தில் ஒவ்வொரு விளக்கத்தை வைத்திருக்கிறார்கள் கடவுள். கடவுளுடைய உருவங்களை உருவ வழிபாட்டிற்கு அந்த உள்ளே இருக்கிற பொருளை தரிசனம் செய்யாமலேயே வேறு விளக்கங்களும் கொடுக்கலாம். அதுதான் சமய பிரச்சாரம் இல்லையா? அதில் இப்போ ஆறு ஆறு முகம் என்றால் ஆறு குணம், அன்பு, பரிவு, பாசம், சாந்தம், ஞானம், வீரம். இந்த ஆறு முகத்திற்கும் ஆறு ஆறு முகம், ஆறு குணத்திற்கும் ஆறு முகம் என்று விளக்கம் இப்படியே போய்கொண்டிருக்குது. இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் விநாயகர் பெருமானை எடுத்துக்கொண்டால் அவருக்கு வேறு விளக்க விளக்கமாக போய்கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி அறிவை வைத்து புத்தியை வைத்து விதவிதமாக விளக்கமும் கொடுக்கலாம். அதே நேரத்தில் ஒன்றுமே தெரியாமல் தரிசனமும் செய்யலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த ஒன்றும் தெரியாதவங்களுக்கு தான் தரிசனன்றதே கிடைக்குது நிறைய. ஏன்னா அவங்ககிட்ட குழப்படி எதுவுமே இல்லை. இவன் விளக்க விளக்கமாக போயிட்ட உடனே அந்த விளக்க விளக்க முட்டாளாக மாறிடுறான்.
இல்லையா? இவன் ஒன்றும் தெரியாத அறிவாளியாக மாறுறான், அவன் விளக்க முட்டாளாக மாறுறான். இதுதான் உண்மை ஆன்மீகத்தில். அதனால் நான் இப்படி ஒன்றும் தெரியாத அறிவாளியாக மாறணும். ஏன்னா இதெல்லாம் எனக்கு தெரியாது, இதை பற்றி எனக்கு ஒரு பொருட்டு இல்லை. கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், சாமி அவ்வளோதான். அது சாமி கும்பிட்றோம், சிவபெருமானேன்னு கும்பிட்றோம். அப்புறம் தான் அது உண்மையிலே சாமியாகவே இருக்கிறது. அது வந்து நிறைய அனுகிரகம் செய்து எல்லார மாதிரியும் இவனுக்கு அனுகிரகம் பண்ணிட்டா இவன் ஜனங்களுக்கு போர் அடிக்கும் இல்லையா? எல்லோரும் லைனாக கியூ விட்டு இந்த இடத்துல குறி சொல்லப்படும் அப்படி போர்டு வச்சு இப்போது நடக்கும், இப்போ ஒன்று நடக்காது, இப்போ ஒன்று நடக்கும், வெள்ளிக்கிழமை அதை சுற்று, துர்காவுக்கு செவ்வாய்க்கிழமை எலுமிச்சம்பழம் வழக்கு போடு, இப்படி கூட சொல்லிடலாம். இது நிறைய இடத்துல இருக்கவே அது இறைவன் பார்த்தான், இவனை கொஞ்சம் வித்தியாசமாக வச்சாதான் இவனுக்கு ஜனங்களுக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்கும் அப்படின்னு இதையெல்லாம் பண்ணி விட்டான். என்னென்னா அந்த அந்த உருவங்களில் உள்ள உண்மை தரிசனங்களெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். இது வரைக்கும் யாருமே அந்த தரிசனங்களை பற்றி விளக்கமோ அதை எழுதி வரைந்தோ அது ஒரு சாஸ்திரமோ போட்டதாக எனக்கு நினைவிலே இல்லை, எந்த சாஸ்திரத்துலேயும் இல்லை. நான் மட்டும்தான் அதை எழுதியிருக்கிறேன்னு நினைக்கிறேன், ஏன்னா எனக்கு கிடைத்த அந்த தரிசனங்கள். அதனால் இல்லை, எனக்கு இதில் ஒரு ஒரு வாய்ப்பு என்னென்னா, ஔவையாராக இருக்கும் பொழுதே நான் எழுதிய வரி தான் அது இல்லையா? சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி, சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி, சங்க காலத்தில் எழுதுனது. அப்போது சங்க காலத்திலேயே நான் ஔவையாராக இருந்த பொழுதே விநாயகர் பெருமான் எனக்கு சித்தத்திலே சிவலிங்கம் காட்டியிருக்கிறார் இல்லையா? பார் அனுபவம். அப்போ அந்த அனுபவம் புண்ணியத்தினால் இந்த பிறவியில் மயூர பிரியான்கிற எந்த முருகர் எனக்கு காமிச்சார். பிள்ளையார் காமிச்சா நமக்கு என்ன, முருகர் காமிச்சா நமக்கு என்ன, நமக்கு தேவை சித்தத்தில் சிவலிங்க தரிசனம். அதனால் முருகப்பெருமான் போற்றிலையும் அது வரும், சிவபெருமானுடைய போற்றிலும் வரும். சித்தத்துள் சிவலிங்கா, முருகப்பெருமானுடைய சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் இருக்கிறது, நான் தரிசனம் செய்தேன் என்று பொருள். அப்படி என்ன அர்த்தம்? என்னிடத்திலும் அது சிவலிங்கம் இருக்கிறது என்று பொருள். சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம். அது அது எப்படி தரிசனம் தந்தான்றதை நான் பல வகுப்புகளில் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். அது வேறு வித வேறு ஒரு பரிமாணத்திலே நடக்கின்ற ஒரு தரிசனம். இதே கண்களை வைத்தான் பார்க்கிறோமே தவிர கற்பனையில் கண்ணை மூடின்னு பார்த்துட்டது அல்ல. நீங்கள் கூட கற்பனையில் கண்ணை மூடின்னு சித்தத்தில் சிவலிங்கம் இருக்கிறத தியானம் பண்ணலாம், பண்ணால் நல்லது, நல்லா தியானம்லாம் வரும். ஆனால் அப்படியான தரிசனமே அல்ல. இரண்டு கண்களாலும் நேரடியாக பார்க்கும். அதை சொல்லியிருக்கிறேன். அந்த கண்களுக்கு ஒரு சிறப்புத்தன்மை இறைவன் வந்து கொடுக்கிறான். அது ஒரு விதமான பரிணாம வளர்ச்சி. அது வந்து பரி அது வேறு ஒரு பரிமாணத்திலே தருகின்ற எல்லாம் நிறைய வகுப்புகளில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
அந்த மாதிரி சித்த சிவலிங்கத்தை நான் தரிசனம் செய்ததினால்தான் சித்த சிவலிங்கா போற்றி போற்றி என்று எழுதியிருக்கிறேன். இது பெரிய விஷயம். சித்த சிவலிங்கம் நீங்கள் வேறு யாருன்னா தரிசனம் செய்து அவர்கள் சொல்லி சொன்னால் நல்லது. கண்டிப்பாக பண்ணியிருப்பார். ஏன்னா ஔவையார் தரிசனம் செய்தது தானே அது, இல்லையா? இல்லையா அகவலில் எழுதியிருக்க போகிறாங்க. சத்தத்தினுள்ளே சதாசிவத்தை காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டினா. ஏன்னா அப்போ எழுதுனாங்க பண் அந்த காலத்தில் இல்லையா? இவ்வளோ வழி வழியாக படித்து கொண்டே வருகிறார்கள். அதுக்கு பிறகு வேறு யாரும் நான் எழுதியிருந்தால் எனக்கு வரல, என் கை கிடைக்கல, எழுதியிருக்கலாம். இதே போல் சித்தஜல் சிவலிங்கம் நானும் தரிசனம் செய்தேன் என்று எழுதியிருக்கலாம். இல்லை தரிசனம் செய்துவிட்டு சொல்லாமலே மறைந்து போயிருப்பார்கள், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் ஔவையார் பிறவியோடு தொடர்புடையதனால் எனக்கு உடனடியாக கல்லூரியில் நான் படித்து கொண்டு இருக்கும் பொழுது சிதம்பரத்தில் மயூரப்பிரியா அந்த ஃபோட்டோவில் அந்த சித்த சிவலிங்கம் தரிசனம் செய்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, பல ஆண்டுகள், எட்டு பத்து வருஷம் கூட இருக்கும். அப்புறம் குருநாதர் தான் அதை குறைத்து கொள்ள சொன்னார். அப்படியே நீ அது தரிசனத்தை பார்த்து நேர் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் பார்த்து நேர்ப்பேன், முருகர் ஃபோட்டோ பார்த்து நேர் தான் பேசின்னு இருப்பேன், போவோம் வருவேன். ஆனால் தான் சொன்னேன், இதே மாதிரி இருந்தீங்கன்னா சீக்கிரம் கிளம்பி மேலே போயிடுவேன் அப்படின்னாரு. நீ பணி செய்ய வேணாவா, உலகத்தை கொஞ்சம் பார்க்கணும் நீ அப்படின்னா அதெல்லாம் குறைத்து கொள்ள சொன்னார். அதனால் அதெல்லாம் குறைத்து கொண்டேன். அந்த சித்த சிவலிங்க தரிசனம் என்பது மிகவும் ஒரு உயர்ந்த ஒரு அணு அணுகு அனுபவம், அனுகிரகம். குறிப்பாக உங்களுக்கு சொல்லணும்னா, நான் பிராமணாகிய நான் தான் எனக்கு இந்த தரிசனம் கிடைத்திருக்கிறது. ஆனால் நான் பிராமணாக நீங்களும் அந்த புண்ணியம் கிடைத்தால் உங்களுக்கும் அந்த தரிசனம் இருக்கும். அதனால் திரும்பவும் இந்த இடத்துல அந்த பிராமணன் நான் பிராமணன் குழப்படி உங்களுக்கு வரக்கூடாது என்பதற்காக அதை சொல்லுகிறேன். ஏன்னா நடுவில் வந்து பூந்துருவான், பூந்து என்னோடய பிராமண பிறவியை தொடர்பு படுத்திடுவான். அவர் இந்த பிரிவில் பிராமணராக இருந்தாராக்கும், அதனால தான் அவருக்கு இந்த பிரிவில் அப்போ அவர் வந்து ஜாதியெல்லாம் பார்க்காம மடியாச்சாரமாக எல்லாரும் கொடுத்த சாப்பாடையும் சாப்பிட்டார், அதனால தான் அவர் சுந்தரவாக பிறந்துட்டாருன்னுவான். என்ன ஒன்றா செய்வான், எப்படி ஒன்றா மடித்து மடித்து விளக்கம் சொல்லலாம். புத்தியை வைத்து எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு விஷயமாகவும் விளக்கம் சொல்லலாம். அதனால் விளக்க முட்டாளாயிடுறான். ஏன் முட்டாள்னு நான் சேகரன்னு சொன்னால், அந்த விளக்கம் உனக்கு உண்மையை காட்டணும். ஆனால் உண்மையை காட்டுவதற்கு பதிலாக உண்மையை உன்னிடமிருந்து மறைத்து விடுகிறது. அது ஏன் இவன்கிட்ட உண்மையை காட்டினா அதையும் மடித்து மடித்து அதை ஒரு சிவலிங்கத்தோர் பூணூல் போடுறான் பற்றியா, இப்போ புதுசாக எல்லா கோயிலும் ஆரம்பிச்சிருக்கிறான். இது வரைக்கும் இல்லாத பூணூல் எல்லாம் இப்போ போட ஆரம்பிச்சிட்டானுங்க. அது அதை வந்து அப்படியே ஒரு ஜாதி கூட தொடர்புபடுத்துன்னு சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் செய்யும்போது அது என்ன ஆகுது? அது திறமையானது. இறைவன் சொல்லுவார், குருநாதர் தான் சொல்லுவார், இறைவன் மிக திறமையானவன். மனுஷனுடைய இந்த தந்திரமாக ட்ரிக்ஸியாக ட்ரிக்காக அப்படியே பெரிய இந்த வேலையெல்லாம் காட்டினா நீ வரைக்கும் காட்டிக்க வேண்டியது தான். அங்கேருந்து இறைவன் வெளியேறி விடுகிறான்னு சொல்லுவார். இதில் இறைவன் வெளியேறிடுறான். இறைவனுக்கு தேவை உண்மை, வாய்மை, தூய்மை, நேர்மை, சத்தியம். இதுதான் அவனுக்கு தேவையை தவிர உன்னோட சாமர்த்திய அறிவு அதை அப்படியே போட்டு இது பண்ணி அதை ஜாதிக்காக திருப்பி என்ன வேணால் பண்ணிக்க, கடவுள் மட்டும் இருக்க மாட்டான். தன்னை போலே ஒரு உருவத்தை வைத்து விட்டு அவன் வெளியேறி விடுகிறான்னு சொல்லுகிறார் பிரம்மேந்திரர். அவர் கட்டின கோயில் எப்படி ஆச்சுன்னு சொன்னேன் நான் இல்லையா? ஆஞ்சநேயர் எப்படி அங்கேருந்து வெளியேறினார். நான் கா சாமிகள் மறைந்த பிறகு இவர்கள் சாமிகளை கொடுமைப்படுத்தின பிராமண நண்பர்கள் அவங்க அதுக்கப்புறம் இன்னும் இருக்கும்போதே கொடுமைப்படுத்தின, அவன் மறைஞ்ச உடனே என்ன செய்வான், தைரியமாக இல்லைன்னா செஞ்சாங்கன்னு தெரியல. அப்படியே அதுலேருந்து நான் நேராக பார்த்தேன், முதல் தடவை தான் பார்த்தேன். ஒரு பிரதிஷ்டை செஞ்ச உருவத்துலேருந்து அந்த தெய்வீக சக்தி டக்குன்னு விலகிறத விலகிட்டதை பார்த்தேன் நான். அதை நம்ம ஒன்று செய்கிறது, அது குருநாதர் சொன்னது அப்போ தான் புரிந்தது. இறைவன் வெளியே வெளியேறி விடுவான். அந்த உருவம் அங்கே தான் இருக்குது. இப்போ அது சிலை இருக்குது தவிர அது உள்ள இருக்கிற அந்த புனித ஆற்றல் விலகி விட்டது. அது அது திரும்ப நீ கும்பாபிஷேகம் பண்ண, கோடிக்கணக்கில் செலவு பண்ணு, மந்திரம் வச்சு இதை பண்ணி ஐயருங்களை வச்சு சுவாஹா பண்ண. பெரியவங்க எனக்கு சொன்னது அந் அந்த இடத்துல எவ்வளோ தூரம் புனிதம் கெட்டு போயிருக்குன்னா, இப்போ அந்த கோயில் உங்ககிட்ட வந்தால் கூட குருநாதர் பிரதிஷ்டை பண்ணும்போது இருந்த அந்த சுத்த அந்த சக்தி நிலை இருக்குது இல்லையா, அந்த நிலை வரணும்னா இப்போ உன்னிடம் வந்தால் கூட திரும்பவும் அந்த சுத்தமாய் அந்த ஒரிஜினலாக பிரம்மேந்திர அதை பிரதிஷ்டை பண்ணும்போது இருந்த அந்த நிலைக்கு அந்த கோயில் திரும்ப வர்றதுக்கு நாற்பது வருஷம் ஆகும்னாங்க. நாற்பது வருஷம் ஆகுமா? அவ்வளோ கெட்டு போயிடுச்சு அந்த அந்த அங்கே. அது மாதிரி இவங்க இவங்க பெரிய இதுதான் சொல்ல விளக்க முட்டாள் மாதிரி இவனுங்கெல்லாம் அறிவாளி முட்டாளுங்க அப்படி தான் சொல்லணும். பெரிய பெரிய அறிவாளித்தனமாக செய்கிறதா நினச்சிக்கின்னு குருநாதர் சொல்கிறத விட்டுட்டு அதெல்லாம் நாங்களாம் செய்ய மாட்டோம், நாங்களாம் சாதாரண சாதாரண மனுஷன் ஓடிட்டாங்க. அந்த நீ அங்குங்கிற சோட்டை எல்லாத்தையும் கெடுக்கிறது கெடுத்து இவங்க ஓட்ட ஓட்டல் மந்திரக்காரனுங்கிட்டலாம் போய் அவங்க புனிதமற்ற நிலையில் செஞ்சு கொடுக்கறதுலாம் எடுத்து அங்கே பதிச்சு என்னென்னமோ நாஸ்தி பண்ணிட்டானு. அப்புறம் அவர் இருந்த வரைக்கும் அதை தாக்கு பிடிச்சிது. அப்புறம் அவரையே அவரே அதுலேருந்து விலகிட்டார். அதுக்கப்புறம் அவருக்கு தெரிஞ்சு போச்சு எல்லாம். விலகிட்ட உடனே இன்றைக்கி சுத்தமாக போயிடுச்சு, வெறும் இதாக இருக்குது. என்னோட பயம் என்னென்னா அது உள்ள தீய சக்தி வந்து நுழைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. புனித சக்தி விலகிட்ட உடனே ஏதாவது ஒன்று ஆக்குபை பண்ணும் அந்த இடத்துல. அந்த புனித சக்தி விலகிடுச்சுன்னா அந்த இடத்துல ஒரு தீய சக்தி உள்ளே இறங்கிடும். இறங்கிடுச்சுன்னா அது என்னென்னு தெரியல. அது புதுசு புதுசாக நான் காமிச்சா சொல்கிறேன் உங்களுக்கு. நமக்கு யார் திரும்ப இங்கே வந்துடுவோம். அதனால தான் குருநாதர் சொன்னார், ஞான மார்க்கம் தான் சிறந்ததுன்னு சொன்னார். இது எல்லாமே பக்தி மார்க்கம். வெளியில் புற உலகில் அவர் படாத பாடுபட்டு ஒரு கோயில் கட்டி பாட்டு பாடி அது என்னென்னமோ பண்ணி கொண்டு வந்தால் டக்குன்னு பிடிங்கிட்டான் பார் கொடுக்குற பிராமணன். அதை பிடிங்க, அதை கெடுத்து குட்டி சுவராக்கி அந்த நன்கொடைக்காகவும் அதுக்காகவும் கையெழுத்துக்காக அவரே போட்டு அடித்து சாப்பாட்டினிலாம் போட்டு கூட அவங்க பொண்டாட்டியும் சேர்ந்துக்குச்சு. அவரே பல வகுப்பில் புலம்புனார்னு கேள்விப்பட்டேன். என்கிட்ட வரல, நம்ம தூரம் இருக்க, நான் கல்யாணம் பண்ணி இருக்கக்கூடாது, கல்யாணம் பண்ணி பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்லி அவங்கக்கிட்ட ரொம்ப நான் கொடுமைப்படுத்துகிறாங்கம்மா என்னன்னு கூட சொல்லிக்கிறாராம் ஒருத்தவங்க கையில். ரொம்ப கஷ்டமாக இருக்குது கேட்டால். அவர் புறத்தில் ஒரு கோயில் கட்ட போய் அது என்ன பண்ணிட்டாங்க பார், நாஸ்தி பண்ணி அவரே தான் தூக்கி விட்டார். இவங்கெல்லாம் பூர்வ ஜென்மலன் ரா நகமும் சதையும் போல இருந்த நண்பர்கள், இவங்க அப்படியாக்கும் இப்படியாக்கும், இவங்களை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் இப்படிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அவரை முட்டாளாக்கிட்டாங்க, வா வா சொல்லிட்டு போட்டோம் அது. அதனால தான் அது புறத்திலே அமைந்த கோயில். புறத்தில் அமைந்த கோயிலில் இது நல்ல நல்ல விஷயந்தான். அவர் பிரதிஷ்டை பண்ணும்போது அவர் புனித சக்தி இறங்குது தான். ஆனால் அதை கூடவே இருந்து குழி பறித்தவங்க டக்குன்னு அதை புனித தன்மை ஓட்டிட்டாங்களா. ஓட்டி நான் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது பெரியவங்க சொன்னதை கேட்டால். இப்போ இன்னும் கையில் வரல, ஆனால் இப்போ உன் கையில் வந்தாலும் கூட நாற்பது வருஷம் ஆகுமா. நாற்பது வருஷம் நான் எங்கே இருக்க போகிறேன்? நாற்பது வருஷம் இருந்தால் நூறு வயசு வரைக்கும் நான் இருக்கணும். நூறு வயசு இப்போ இருக்கிற உடம்பு வலியும் அந்த உடம்பு உபாதைங்கள்லாம் பார்த்தா நூறு வயசு வரைக்கும் இருந்தால் தண்டனை தான் அது, அவஸ்தைப்பட்டுக்கின்னு இருக்கணும். அதனால் இது ஒன்றும் புரியலை. அதனால தான் இதுதான் சிறந்தது. எது சிறந்தது? ஞான மார்க்கம் சிறந்தது. இப்போ பார், சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டியவா சொல்கிறேன். ஒரு முருகருடைய சின்னூண்டு ஃபோட்டோ தான் இங்கே தான் பெருசாக வைத்திருக்கிறேன் உங்களுக்கு. சின்னூண்டு ஃபோட்டோவை பார்த்து அதில் தரிசனம் கொடுத்துட்டாரு. அதில் ஒரு நீ ஒன்று ஒரு மந்திரம், அதுக்கு ஒரு குடமுழுக்கு, ஒரு கும்பாபிஷேகம், அதுக்கு நித்தியப்படி பூஜை, எதுவுமே இல்லை. பார்த்து தரிசனம் தந்தார். சித்த நான் இன்னைக்கு அதை சித்தத்துள் சிவலிங்கம் காட்டியவா போற்றி போற்றி முருகருக்கு எழுதுகிறேன். சித்தத்துள் சித்த சிவலிங்கா போற்றி போற்றின்னு அதை அந்த சிவலிங்கத்தை போட்டு அதற்கு துதி எழுதுகிறேன். இதான் ஞான மார்க்கம். நாமே நேரடியாக கடவுளை தெரிந்து கொண்டு இதை யாரும் கெடுக்க முடியாது இப்போ, இல்லையா? ஏன்? நான் உண்டு, கடவுள் உண்டு. எனக்கு கடவுள் நடுவில் வேறு யாருமே இல்லை. மூணாவது ஒரு புரோக்கர் நுழையும் போது தான் கெடுத்துடுறேன். அதனால தான் குருநாதர் சொன்னார், அந்த ஞான மார்க்கம் தான் சிறந்தது. அது நம்மோடு முடிந்து விடுகிறது. நம்முடைய தகுதியை பொறுத்து கடவுளுடைய அனுகிரகம். உனக்கும் கடவுள் நடுவில் மூணாவது வியாபாரி அது யாரும் இல்லை. அதனால தான் ஞான மார்க்கத்தை அவரே ஞான மார்க்கம் தான் பிரச்சாரம் பண்ணார். ஆனால் அவர் கோயிலெலாம் கட்டி எவ்வளோ அவஸ்தைப்பட்டு போய் சேர்ந்து சேர்ந்துட்டார்.
இருந்தால் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். சித்த சிவலிங்கா போற்றி போற்றி என்றால் சித்தத்துள் சிவலிங்கம் இருக்கிறது. அந்த சிவலிங்கத்தை தாசசாமி என்று சொல்லப்படுகிற அடியேன் தரிசனம் செய்தேன். அது எனக்கு தரிசனம் இந்த அந்த பிறவிலே ஔவையார் பிறவிலே விநாயகப் பெருமான் காண்பித்தருளினார். அதனால் அகவலிலே சித் சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அப்படிதான் எழுதி எழுதியிருப்போம்ல, சிவலிங்கத்தை காட்டினாயே விநாயகப் பெருமானே. அதே போல் இந்த பிறவிலே சித்தத்துள் சிவலிங்கம் காட்டிய மயூரப்பிரியாவே என்று போற்றுகிறேன். அந்த சிவலிங்கத்தை சித்த சிவலிங்கா போற்றி போற்றி என்றால் தரிசனம் செய்யும் பொழுது அது நம்ம நம்மிடமே அது இருக்கிறது. நம்முடைய நம் உள்ளத்தில் இருக்கின்ற சிவலிங்கம்தான், நம்முடைய சித்தத்தில் சிவலிங்கம்தான் அங்கே தரிசனமாகிறது என்ற ஒரு உண்மையும் அது உள்ளே பொதிந்திருக்கிறது. அதனால்தான் அந்த சித்த சிவலிங்கா போற்றி போற்றி, சித்தத்துள் உறைவாய் போற்றி போற்றி. சிவன் உரைன்னு நம்ம சித்தத்தில் இல்லையா, வேறு எவன் உறைந்தும் புண்ணியம் இல்லை. யாரோ ஒரு அரசியல் தலைவர் உரைகிறார், கூப்பிட்டா போவீங்களா? இங்கே வாங்க போங்க, ஒரு பெரிய அரசியல் தலைவர் அவர், அவர் வந்து அவர் அவர் உங்களை அபிப்பிராயப்பட்டார், உங்கள் சித்தத்தில் அவர் உரையணுமா, போய் வாங்கின்னு வாங்க, அவர் வந்து உட்காந்துப்பார் உங்கள் சித்தத்தில் அப்படின்னா போவோமா? நம்ம இருக்கட்டும், அரசியல் தலைவர் தான், நம்மளுக்கு பிடிச்ச தலைவராக கூட இருக்கலாம், ஆனால் அது தனி. ஆனால் சித்தம் வந்து நமக்கு சித்தத்துள் யார் உரைய வேண்டும் என்றால் கடவுள் தான் உரைய வேண்டும், சிவபெருமான் தான் உரைய வேண்டும், சிவலிங்கம் உரைய வேண்டும். அப்படி தான் நாம் விருப்பப்படுவோம். அதனால தான் சித்தத்துள் உறைவாய் போற்றி போற்றி, சித்த சிவலிங்கா நீ என் சித்தத்துள் உறைவாய் என்று கூப்பிடுகிறோம். இன்னொரு விதத்திலே சொல்லப்போனால் சித்தத்துள் சிவலிங்கமாக இருக்கின்ற சிவபெருமானே நீ என் சித்தத்துள் உறைந்திருக்கிறாய் என்று அதனுடைய பொருள். இவைதான் இன்றைய போற்றி விளக்கங்கள். ஓம் சித்த சிவலிங்கா போற்றி போற்றி. ஓம் சித்தத்துள் உறைவாய் போற்றி போற்றி.